உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அப்பெண்டிசிட்டிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒரு நோய், கடுமையான வயிற்று வலியை உண்டாக்கக்கூடிய ஒரு நோய், குடல் வால் அழற்சி என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். மலத்தினுடைய ஒரு சிறு பகுதியேனும் அவ்வப்போது குடல் வாலிலே தங்கி அங்கே அழுகச் செய்கின்ற நிலையை உண்டாக்கி தி செப்டிக் என்று சொல்லுகின்ற சீழ்பிடிக்கின்ற நிலைக்கு ஆளாக்குகின்றது. இப்படிப்பட்ட நிலையிலே த லெமன் என்று சொல்லுகின்ற எலுமிச்சை, எலுமிச்சை ஒரு ஆசிட் என்கின்ற வகையை பெற்றிருந்தாலும் அது உள்ளே நாம் பருகிய பிறகு தி ஆல்கலின் என்கின்ற உப்பு சத்துவத்தை பெறுகிறது. எலுமிச்சை சாறு வயிற்றை புண்ணாக்கும் என்ற ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது. பருகும்போது எலுமிச்சை சாறு ஒரு சிட்ரிக் ஆசிட் என்கின்ற நிலையை பெற்றிருந்தாலும் உள்ளே சென்றவுடன் அது ஆல்கலின் என்கின்ற உப்பு சத்துவமாக மாறுகிறது. அதனால்தான் அதற்கு ராஜகனி என்று சொல்லியிருக்கிறார்கள். அன்றாடம் இரண்டு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு எடுத்து அதனோடு போதிய தேன் கலந்து காலை மாலை என்று இரு வேளை த லூக்வாம் என்று சொல்லுகின்ற இளஞ்சூடான நீரோடு கலந்து பருகி வருகின்ற நிலையிலே இந்த குடல் வால் அழற்சி என்கின்ற வலியை குறைப்பது மட்டுமல்லாமல் குடல் வாலிலே தேங்கி இருக்கின்ற அழுக்கை வெளித்தள்ளக்கூடிய வல்லமையுடையதாக இந்த எலுமிச்சை சாறு சுடுநீர் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இன்றைய நவீன நாகரிக உலகிலே இல்லத்துக்கு ஒருவர் அல்லது இருவராவது சர்க்கரை நோயினாலே பாதிக்கப்பட்டு வருகின்றதை நாம் பார்க்கின்றோம். த டயபெட்டிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே இருவித சர்க்கரை நோயை நாம் பார்க்கின்றோம். டைப் ஒன், டைப் டூ என்று இரு வகையாக பிரித்து பார்க்கின்றோம். ஒன்று இன்சுலின் உற்பத்தி ஆகாத நிலையிலே வருகின்ற சர்க்கரை நோய். இன்னொன்று இன்சுலின் உற்பத்தி ஆனாலும் அதை பயன்படுத்தாத நிலையிலே வருகின்ற சர்க்கரை நோய். இது எப்படி இருந்தாலும் சரி, எந்த வகை சர்க்கரை நோயாக இருந்தாலும் சரி, த கவ்வா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற த சிடியம் கஜானன் என்று சொல்லுகின்ற கொய்யா இலைகள் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இளம் கொய்யா இலைகள் ஐந்தாறு எடுத்து சிறிது சீரகமும் பனை வெல்லமும் சேர்த்து அதை தீநீராக எடுத்து வடிகட்டி இருவேளை அன்றாடம் சில நாட்கள் பருகி வருகின்ற நிலையிலே குருதியிலே இருக்கின்ற the blood sugar என்று சொல்லுகின்ற சர்க்கரையை குறைக்கக்கூடிய வல்லமை உடையதாக இந்த கொய்யா இலை தீநீர் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் த லிவர் என்று சொல்லுகின்ற கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் உடல் வலியை போக்கக்கூடிய ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த கொய்யா இலை பெற்றிருக்கிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, வெங்காயம் என்று சொல்லுகின்ற பொழுது சிலர் அதை கேலியாக சொல்லுவார்கள். கேலிக்காக பயன்படுத்துவது வெங்காயம் என்கின்ற வார்த்தை. அதை உரிக்க உரிக்க தோலாக வந்து பின்னால் ஒன்றுமில்லாமல் வெற்றாக போய்விடுவதனாலே இவ்வளவு பேசியும் ஒன்றுமில்லாமல் போய்விட்டதே என்கின்ற நிலையில் கூட என்ன வெங்காயம் என்று சொல்லுவார்கள். அந்த வெங்காயத்தை கேலிக்காக பயன்படுத்துவது வழக்கம். ஆனால் வெங்காயத்தை நாம் உணவாக பயன்படுத்துவது நம் முன்னோர்களுடைய வழக்கம், நம்முடைய வழக்கம். வெங்காயம் இல்லாமல் ஒரு சமையலறை இருக்காது என்று சொன்னால் அது உண்மை. இந்த வெங்காயம் அல்லியம் சீப்பா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, ஆனியன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, உள்ளி, ஈருள்ளி என்றெல்லாம் பெயரை பெற்றிருப்பது. இந்த அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருளை இது உள்ளடக்கியதாக விளங்குகிறது. இந்த அல்லிசின் என்கின்ற காரப்பொருள்தான் நமக்கு கண்ணீரை வரவழைக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. இந்த அல்லிசின் என்கின்ற வேதிப்பொருளே ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வலி வீக்கத்தை கரைக்கிறது. இந்த பிளட் தின்னர் என்கின்ற வகையிலே ஒரு ஆஸ்பிரின் போல செயல்பட்டு வெங்காயம் வலியை குறைப்பது மட்டுமல்லாமல் குருதியினுடைய கெட்டித்தன்மையை குறைத்து குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக, இதயத்துக்கு நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக திகழ்கிறது.
இந்த வெங்காயத்தை நெய்யிலே வதக்கி அடிக்கடி சாப்பிடுவதனாலே அப்போடிசியாக் என்கின்ற வகையிலே காமப்பெருக்கியாக திகழ்கிறது. வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளித்தள்ளுகிறது, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த வெங்காயம் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி கல்லீரலில் ஏற்படக்கூடிய வீக்கம், சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சுருக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காய சாறு, சீரகம், சோம்பு, பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு ஒரு வலி நிவாரணியாகவும் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மருந்தா இருக்கிறதுனால நம்ம அதை சேர்க்கிறோம். சிறுநீர் பெருக்கியாகவும் இது செயல்படும். பனங்கற்கண்டு ரெண்டு சிட்டிகை அளவு, சீரகம் கால் தேக்கரண்டி அளவு, சோம்பு. பொதுவாகவே நமக்கு கால் வீக்கம் ஏற்பட்டா சோம்பு கஷாயம் வச்சு குடிக்க சொல்லுவாங்க, உடனே வீக்கம் கம்மியாகும். சோம்பு சிறுநீர் பெருக்கியா செயல்படும். சீரகம் கல்லீரலுக்கு மருந்தா செயல்படும். இதோட நம்ம சின்ன வெங்காயம் சாறு ஒரு பத்திலிருந்து இருபது எம்எல் அளவுக்கு சாறு விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடணும். சில நேரங்களில் நமக்கு உடம்பு சூடு அதிகமாக ஆகும் பொழுதும் வைரல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்தாலும் கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படி வரும் பொழுது நமக்கு வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கால்களில் வீக்கமும் உண்டாகும், வயிறு வீக்கம் உண்டாகும், பசியின்மை போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கிட்டோம்னா கல்லீரலில் ஏற்படக்கூடிய வீக்கம் கம்மியாகும், கல்லீரல் தொற்று சரியாகும். அதே போல யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும்பொழுது நம்ம இந்த கஷாயத்தை குடிச்சோம்னா இன்ஃபெக்ஷனும் கண்ட்ரோல் ஆகும், சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படும். சிறுநீர் பாதையில ஏற்படக்கூடிய எரிச்சல், வலி இது எல்லாமே இந்த மருந்து எடுக்கும் பொழுது கண்ட்ரோல் ஆகும். நம்ம சின்ன வெங்காய சாறை ஒபிசிட்டிக்கான மருந்தை பயன்படுத்தலாம். உடல் எடை அதிகமா இருக்கிறவங்க, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க சின்ன வெங்காய சாறு ஒரு இருபது எம்எல் அளவுக்கு எடுத்துட்டு அதோட ஐந்து சொட்டு அளவுக்கு தேன் மிக்ஸ் பண்ணிட்டு தினமும் காலை மாலைன்னு இரு வேளையும் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது, உணவுக்கு பின் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது உடல் எடையை குறைக்கக்கூடிய மருந்தை அது செயல்படும். அதே போல நமக்கு தோல்ல ஏதாவது அலர்ஜி ஏற்பட்டாலோ அல்லது சிறு சிறு பூச்சி கடிகள் ஏற்பட்டாலோ நம்ம சின்ன வெங்காய சாறு டைரக்டா அப்ளை பண்ணலாம். சின்ன வெங்காய சாறு நம்ம பச்சையாவே அப்ளை பண்ணும்பொழுது தோல்ல ஏற்படக்கூடிய அந்த இரிட்டேஷன் கம்மியாகும். ஃபேட்டி லிவருக்கும் நம்ம சின்ன வெங்காயத்தை மருந்தை பயன்படுத்தலாம். அதே போல கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஃபேட்டி லிவர் மற்றும் கொலஸ்ட்ராலை குறைப்பதற்கு நம்ம சின்ன வெங்காய சாறு ஒரு பத்து எம்எல் அளவு எடுத்துக்கிட்டு அதோட பத்து எம்எல் அளவுக்கு காடி விட்டணும், வினிகர் சேர்த்துட்டு அதை நம்ம அரை டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான நீர்ல மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரும்பொழுது ஃபேட்டி லிவர் மற்றும் ஹை கொலஸ்ட்ராலுக்கு அது மருந்தா செயல்படும்.
ரத்தத்தை நீர்மப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் அது செயல்படும். நமக்கு வயிற்றுக்கடுப்பு, பேதி போன்ற பிரச்சனை இருக்கும் பொழுது சின்ன வெங்காயத்தை நெய் விட்டு வதக்கிட்டு சாதத்தோடு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது வயிற்றுக்கடுப்பு சரியாகும். உடல் சூடு அதிகமாவதனால ஏற்படக்கூடிய கழிச்சலும் கட்டுப்படும். சின்ன வெங்காய குடிநீர் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். சின்ன வெங்காய சாறு, சோம்பு, சீரகம் மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த குடிநீரை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது உடல் சூட்டை தணிக்கக்கூடிய மருந்தாகவும் சிறுநீர் தாரை எரிச்சல் மற்றும் சிறுநீர் சுருக்கை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, வெப்ப மூலம் கிரந்தி வீறு இரத்த பித்தத்துடன் செப்புனா அச்சரங்கள் அத்துணையும் போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே வெங்காயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். வெப்ப மூலம், வெப்பத்தினால் ஏற்பட்ட மூலச்சூடு என்று சொல்லுவார்கள். ஆசன வாயிலே புண்ணாக ஏற்பட்டு அங்கே மூலம் ஏற்படுவது, மூல வேர் விடுவது. அது மட்டுமல்லாமல் ஃபிஷர் என்று சொல்லுகின்ற ஆசனவாய் வெடிப்பு, த ஃபிஸ்டுலா என்று சொல்லுகின்ற புரையோடுகின்ற புண்கள், இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக இந்த வெங்காயம் விளங்குகிறது. நாக்கினுடைய அச்சரத்தை போக்கக்கூடியதாகவும் இது திகழ்கிறது. இந்த கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய இருபது கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய தன்மையுடையதாக வெங்காயம் திகழ்கிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே இதை தலைக்கு எவ்வகையிலேனும் நாம் பயன்படுத்துகின்ற பொழுது குருதி ஓட்டத்தை சீர்படுத்தி தலைமுடி வளரச் செய்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. இதை உள்ளுக்கு பயன்படுத்துவதனாலே குருதியை நீர்மைப்படுத்தி இதய நாளங்களுக்கு இதமான சூழ்நிலையை இது வகுத்து தருகிறது. இதனோடு ஃபென்னல் என்று சொல்லுகின்ற சோம்பு சேருகின்ற பொழுது ஒரு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற அகற்றுவாயு அகற்றியாக இது உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. இதய நாளங்களுக்கு இதம் செய்கிறது. இதனோடு குமின் சீட்ஸ் என்று சொல்லுகின்ற சீரகம் நாம் பலமுறை சொல்லியிருக்கின்றோம். சீரகம் என்று சொன்னாலே அகத்தை சீர் செய்யக்கூடிய, அத்துணை உறுப்புகளையும் சரியான வகையிலே இயங்கும்படி செய்யக்கூடிய ஒரு வல்லமை சீரகத்துக்கு உண்டு. இப்படி சோம்பு, சீரகம், வெங்காயம் இதனோடு பனக்கற்கண்டு சேருகின்ற பொழுது இனிமைக்காக சேர்க்கின்ற இந்த பனக்கற்கண்டு விட்டமின்கள், மினரல்ஸ், அமினோ ஆசிட்ஸ் என்று சொல்லக்கூடிய அத்துணை வேதிப்பொருட்களையும் உள்ளடக்கியதாக விளங்குகிறது. குறிப்பாக இரும்பு சத்துவத்தை அது மிகுதியாக பெற்றிருக்கிறது. இந்த வகையிலே இந்த வெங்காய தீநீர் என்பது உடலுக்கு உள் உறுப்புகளுக்கு பலம் தருவதாகவும் நலம் தருவதாகவும் விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, நாம் சமையல் அறையிலே இருக்கின்ற வெங்காயம் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.